இப்போ சீமான் அவர்கள் வந்துட்டு விஜய் அவர் ரஜினி அவர்களை போய் பார்த்துட்டு வந்ததை கூட வச்சு tvk காரங்க வந்துட்டு ஒரு அரசியல் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி பார்க்கறது சார்?
பர்சனலாக யார் வேணாலும் யார் கூடயும் க்ளோஸாக இருக்கலாம். ஸோ அந்த வகையில் சீமான் அவர்களோட பர்சனலான ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் அதில் எதுவும் பிரச்சனை கிடையாது. பொலிட்டிக்கலாக சீமான் அவர்கள் ஆர்எஸ்எஸோட க்ளோஸாக போகிறாரோ அப்படின்ற மாதிரியான நிறைய ஸ்பெக்குலேஷன்ஸ்லாம் கிரியேட் ஆகுது. கட்சியை ஆரம்பித்து கொள்கையெல்லாம் அறிவிச்சாச்சு.
அறிவிச்சிருக்காரு.
பட் இப்போவும் நான் பொலிட்டிக்கல் ஆக்ஷனில் ஈடுபட மாட்டேன், இதே மாதிரி தான் குவைட்டாக போயிட்டு இருப்பேன்னா அது சரி கிடையாது. நாம் தமிழர் கட்சியோட ஓட் பேஸ் கணிசமாக கம்மியாகணும்னா அந்த ஸ்பேஸே இல்லாமல் ஆகணும். ஸோ அந்த ஸ்பேஸ் இருக்க வரைக்கும் நாம் தமிழர் கட்சி க்ரோ ஆகிக்கிட்டு தான் இருக்கும்.
அப்போ கமல்ஹாசன் சார் போன மாதிரி விஜய் அவர்களும் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக தான் இருக்கா சார்?
நான் அப்படி தான் பார்க்குறேன். என்னோட கணிப்பு என்னென்னா, விஜயால ரொம்ப நாள் அரசியலில் சஸ்டெயின் பண்ண முடியாது அதுக்கு. ஸோ பட் அதை வச்சு நம்ம tvk பர்சனல் அட்டாக்ல ஈடுபட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். மேபி tvk கேடஸ் பண்ணிருக்கலாம். பட் அதுவுமே பார்த்தோன்னா tvk மட்டும் சொல்ல மாட்டேன், எல்லா கட்சிகளும் அது பண்ணுவாங்க.
FT politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட gabriel சார் தான் இருக்காரு. தமிழ்நாட்டு அரசியல்ல என்னென்னலாம் குளறுபடி ஆகுது, இன்னைக்கு நிலைமை என்ன அப்படின்ற பல தகவல்களை இன்னைக்கு அவரோட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், என்னதான் சார் நடக்குது? யாருமே வந்துட்டு நட்பு ரீதியான ஒரு மீட்டிங் கூட வச்சுக்க முடியாது, அதுவுமே வந்து விமர்சனத்துக்கு தான் உள்ளாக்கப்படும் அப்படின்ற மாதிரி இப்போ சீமான் அவர்கள் வந்துட்டு விஜய் அவர் ரஜினி அவர்களை போய் பார்த்துட்டு வந்ததை கூட வச்சு tvk காரங்க வந்துட்டு ஒரு அரசியல் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி பார்க்கறது சார்?
அதான் இப்போ ஒன்று என்னென்னா, பர்சனலாக யார் வேணாலும் யார் கூடயும் க்ளோஸாக இருக்கலாம். ஸோ அந்த வகையில் ஒரு ஆர்எஸ்எஸ்காரரோடையும் பிஜேபிக்காரரோடையும் பர்சனலாக க்ளோஸாக இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பர்சனலாக போய் விசிட் பண்ணுறதுலையும் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அது சீமான் அவர்களோட பர்சனலான ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் அதில் எதுவும் பிரச்சனை கிடையாது. இப்போ எனக்குமே நிறையா ரைட் விங் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களோட நானும் க்ளோஸாக இருக்கிறதால என்னோட பொலிட்டிக்ஸ் வந்து ரைட் விங் கிடையாது. எனக்குன்னு தனி அரசியல் இருக்கும், அவங்களுக்குன்னு தனி அரசியல் இருக்கும். ஸோ அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் இப்போ ரஜினி அவர்களை பொறுத்தளவில் ஒரு காலத்தில் அவர் பொலிட்டிக்கல் ஆக்டிவாக இருந்தார். பொலிட்டிக்கல் ஆக்டிவாக இருக்கும்போது சீமான் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் அப்போஸ் பண்ணார். அப்போ தேவை இருந்தது. ஏன்னா ஐடியாலஜிக்கலாக கருத்து முரண்பாடு இருந்தனால அப்போஸ் பண்ண வேண்டிய தேவை இருந்தது. இப்போ ரஜினி அவர்கள் பொலிட்டிக்ஸ்லேருந்து வெளில போயாச்சு. ஸோ இனிமேல் அப்போஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை.
ஸோ இப்போ மீட் பண்ணுறதால அதனால எதுவும் பிரச்சனை வருன்றது எனக்கு ஏற்புடைய ஒரு விஷயமா இல்லை. மூணாவதாக, பொலிட்டிக்ஸில் எப்போவுமே எப்படின்னா, இவர் போய் அவர் சந்திக்கிறாரு, ஸோ சந்திக்கிறதால அவரோட அரசியல் அவர் ஏற்றுக்கிறாரா அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க தேவையில்லை.
ம்.
பொலிட்டிக்ஸை பொறுத்தளவில் ஒரு அரசியல்வாதியோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ ரஜினி அவர்களை சந்திக்கிறதாலேயே சீமான் அவர்கள் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி ஏற்றுக்கிறாருன்னு நம்ம சொல்ல முடியாது. சீமான் அவர்கள் என்ன மாதிரியான அரசியலை கையில் எடுக்கிறாரு, அவரோட செயல்பாடு என்னவா இருக்குது, நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடு என்னவா இருக்குது, அதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ அதில் ஏதோ ஒரு வகையில் ஆர்எஸ்எஸோட க்ளோஸாக போகிறாங்க அப்படின்னா நம்ம டெஃபினட்டாக அதை வந்து கொஸ்டின் பண்ணலாம்.
ம்.
இப்போ ரீசெண்டாக கூட நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதானி இஷ்யூ இருக்கு இல்லையா, நியூயார்க் கோர்ட்டில் இண்டெக்மெண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் பற்றி ஸ்ட்ராங்கான ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டில் பெருசாக எந்த கட்சிகளும் அதை பற்றி பேசல. பிஎம்கே பேசியிருக்காங்க, சீமான் அவர்களும் ஸ்ட்ராங்கான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒரு அதெல்லாம் ஆக்ஷனை வச்சு பார்க்கும்போது அவங்க பிஜேபியை ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
பட் இதில் எங்கே சிக்கல் வருதுன்னு பார்த்தோம்னா, ஒன்று ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஓப்பனாக அவர் ஆர்எஸ்எஸோட க்ளோஸாக இருக்கிற ஒரு இண்டிவிஜுவலாக அவர் தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு. அதே போல் சீமான் அவர்களும் அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அரசியல் பேசணும்னு அவர் சொல்கிறார்.
ம்.
ஸோ இந்த விஷயத்தையும் வச்சு இந்த ரெண்டு விஷயத்தையும் அவங்க கனெக்ட் பண்ணும்போது மேபி பொலிட்டிக்கலாக சீமான் அவர்கள் ஆர்எஸ்எஸோட க்ளோஸாக போகிறாரோ அப்படின்ற மாதிரியான நிறைய ஸ்பெக்குலேஷன்ஸ்லாம் கிரியேட் ஆகுது. பட் அகெயின் இந்த விஷயம் இருந்தாலும் நம்ம என்டிகேவோட பொலிட்டிக்ஸை தான் பார்க்கணும். ஸோ பொலிட்டிக்கலாக அவங்க எந்த டைரக்ஷனில் போகிறாங்க அப்படின்றதான் முக்கியம்.
ம். போறாங்க. ம். ஓகே சார், இப்போ வந்துட்டு எல்லாரும் கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்துட்டு எப்போ கிரவுண்ட் பாலிடிக்ஸ்க்கு வருவார்? எப்பயுமே ஆன்லைன் பாலிடிக்ஸே வச்சிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ சென்னையிலேயே நிறைய இஷ்யூஸ் இருக்கு. லைக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேளச்சேரி ஆக்கிரமிப்பு, திருவேற்காடு இஷ்யூ, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கும்போது இன்னும் அவர் அறிக்கை மூலியமா மட்டுமே பேசிட்டு இருக்காரு. எப்போ கிரவுண்ட் பாலிடிக்ஸ் வருவாரு அப்படின்றத எல்லாரோட ஏக்கமா இருக்கு. ஸோ எப்போ சார் வருவாரு?
அதான் அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். பட் முக்கியமான விஷயம் என்னென்னா, விஜய் அவரோட அரசியல் என்ட்ரியே நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதுவே கொஞ்சம் ஆக்வர்டாக தான் இருக்குது. ஒன்று ரொம்ப லேட்டாக உள்ளே வராரு. இப்போ 1.5 வருஷம் தான் எலெக்ஷனுக்கு இருக்குது, இப்போ உள்ளே வராரு. இப்போவும் அவர் இன்னொரு படமும் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் இன்னொரு படமும் ரிலீஸ் ஆக போகுது, எலெக்ஷனுக்கு முன்னாடி இன்னொரு படமும் ரிலீஸ் ஆக போகுது.
ஆமா சார், பண்ணிட்டு இருக்காரு. ம்.
ஸோ அவர் அரசியலை எந்த அளவுக்கு சீரியஸாக எடுக்கிறார் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியல. ரெண்டாவது, அவரோட ட்ராக் ரெக்கார்டு எடுத்து நம்ம பார்க்கும்போது ஒரு 30 இயர்ஸாக அவர் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கார், நிறைய படங்கள்லாம் பண்ணியிருக்காரு.
ம்.
பொலிட்டிக்கலாக அவர் ஆக்டிவாக இருந்தது கிடையாது. பொலிட்டிக்கலாக அவர் பெருசாக மக்களுக்காக எதுவும் பண்ணது கிடையாது. மக்கள் பிரச்சனைகள்லாம் வரும்போது அதில் ஸ்ட்ராங்கான ஸ்டாண்டெல்லாம் எடுத்து மக்களோட நின்னது கிடையாது. ஸோ அவரோட வரலாறு திரும்பி பார்க்கும்போது வரலாற்று ரீதியாகவும் அவருக்கு பெரிய அரசியல் நிலைப்பாடெல்லாம் இருந்தது கிடையாது. இப்போ கட்சியை ஆரம்பிச்சாச்சு, கட்சியை ஆரம்பித்து கொள்கையெல்லாம் அறிவிச்சாச்சு.
அறிவிச்சிருக்காரு.
பட் இப்போவும் நான் பொலிட்டிக்கல் ஆக்ஷனில் ஈடுபட மாட்டேன், இதே மாதிரி தான் குவைட்டாக போயிட்டு இருப்பேன்னா அது சரி கிடையாது.
ம்.
கட்சியை ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஆக்டிவாக இருக்கணும். ஸோ அந்த விஷயமும் நடக்கலை. நீங்கள் சொன்னது போல் அவர் ஸ்டேஜில் பேசினார், பேசினதுக்கப்புறம் அந்த கொள்கையெல்லாம் அறிவிச்சார். அதுக்கப்புறம் அவங்களோட ஆக்டிவிட்டின்னு பார்த்தோம்னா பெருசாக இல்லை.
இல்ல. ம்.
அவங்க கட்சி தொண்டர்களுக்கும் பார்த்தோம்னா அவங்க பெரிய என்ன சொல்கிறது, ஒரு பொலிட்டிக்கல் குரூப் கிடையாது அவங்க. இப்போ திமுகவோ அதிமுகவோ நாம் தமிழர் கட்சி இவங்களெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க பொலிட்டிக்கலாக அவங்களுக்குன்னு ஒரு ஒவ்வொரு இஷ்யூலையும் ஒரு ஸ்டாண்ட் இருக்கும்.
ம் ம்
பட் விஜயோட ரசிகர்கள் பொறுத்தளவில் அவங்க வந்து விஜய்க்காக வந்தவங்க, அவங்களுக்குன்னு பெரிய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்லாம் இருக்காது.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ப்ராப்பராக ஒவ்வொரு இஷ்யூலையும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். இப்போ இந்த அதானி இஷ்யூ வந்தப்போ ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் எடுத்துருக்கலாம். ஏன்னா திராவிட கட்சிகள் ரெண்டு பேரும் ரொம்ப குவாய்ட்டாக இருக்காங்க.
ம்
ஸோ அந்த ஸ்டாண்ட் எடுத்துருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வேளச்சேரி இஷ்யூவை நீங்கள் சொன்னீங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி அதுக்கும் அறிக்கையெல்லாம் விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் நான் மாற்றுன்னு சொல்லும்போது அந்த இஷ்யூஸ்லாம் நீங்கள் கையில் எடுக்கணும்.
ம்
ஸோ இப்போ விஜய் அவர்கள் பெரிய ஒரு சத்தத்தோடு அவர் பொலிட்டிக்கல் கரியரை லான்ச் பண்ணுறாரு. லான்ச் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப குவாய்ட்டாக இருக்கார். ஸோ இப்போ இது வந்து நிறைய டவுட்ஸை வந்து கிரியேட் பண்ணுது. அவரோட இன்டென்ஷன் என்ன, நிஜமாவே பொலிட்டிக்ஸில் சீரியஸான பொலிட்டிஷியனாக உள்ள என்ட்ரு ஆகணுன்ற நோக்கத்தோடு தான் உள்ளே வராரா, இல்லைன்னா இதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் பண்ணார், வந்தார், ஒரு 3-4% ஓட்ஸை பிரிச்சார், அதுக்கப்புறம் என்ன ஆனாருன்னே தெரில.
ம் போயிட்டார்.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது நடக்க போகுதா அப்படின்ற டவுட்ஸை வந்து கிரியேட் பண்ணுது.
அதான் சார், அடுத்தது இதுதான் கமல்ஹாசன் சார் வந்தப்போ வந்துட்டு சீமானோட ஓட்டு பேங்க் வந்துட்டு காலி ஆயிடும் அப்படின்ற மாதிரி கலவையான விமர்சனங்கள் வச்சுட்டு இருந்தாருங்க. இப்போ அவங்க போனதுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் வந்துட்டாரு. ஸோ இப்போவும் வந்துட்டு விஜய் வந்துட்டாரு. ஸோ இப்போ வந்துட்டு சீமானோட ஓட்டு பேங்க் கலையறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ வாய்ப்பு இருக்கா சார்?
அப்படி அந்த மாதிரி ஓட் பேங்க்லாம் போயிரும்லாம் நான் பார்க்கல. இப்போ தமிழ் நேஷனலிசம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜி பார்த்தோம்னா இப்போ இந்த லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் தான் நல்லா க்ரோ ஆயிருக்கு.
ம்
2010 வரைக்கும் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டிஸால் க்ரோ ஆகவே முடியல. நிறைய தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டிஸ் வந்து சின்ன சின்ன கட்சிகளாக ஆரம்பித்தாங்க. பட் அவங்களால பெருசாக க்ரோ ஆக முடியல.
ம் இல்லை.
சீபா ஆதித்தனார் அவர்களாக இருக்கலாம், மபொசி அவர்களாக இருக்கலாம், சம்பத் அவர்களாக இருக்கலாம், இவங்கெல்லாம் கட்சிகள் ஆரம்பித்தாங்க.
ம்
பட் அவங்களால திராவிட கட்சிகளை மீறி தமிழ் தேசியத்தை வந்து கொண்டு போக முடியல.
ம்
சம்பத் அவர்கள் காங்கிரஸோட போய் இணைஞ்சார். அப்புறம் ஆதித்தனார் அவர்களும் மபொசி அவர்களும் திமுகவில் போய் இணைஞ்சிட்டாங்க.
ம்
பட் 2010க்கு அப்புறம் பார்த்தோன்னா அந்த ட்ரெண்டு மாறுது. திமுகனால தமிழ் தேசிய கட்சிகளை வந்து உள்வாங்க முடியல, திமுகவாலையும் திராவிட அமைப்புகளாலையும் உள்வாங்க முடியல. ஸோ அவங்களெல்லாம் மீறி தமிழ் தேசிய கட்சி பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி வேகமாக வளர ஆரம்பிக்குது. 2016லேருந்து 24 வரைக்கும் கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ ஆயிருக்கு. 1%லேருந்து 8% ஓட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இது எதை காட்டுதுன்னா தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்கான அந்த ஸ்பேஸ் வந்து இருக்குது.
ம்
அந்த ஸ்பேஸ் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ அந்த ஸ்பேஸ் இருக்கிறனால தான் இந்த கட்சி வந்து வேகமாக வளருது. ஸோ 2010 வரைக்கும் வளர முடியல, அதுக்கப்புறம் இப்போ வளருதுன்னா சொசைட்டியில் அந்த ஐடியாலஜிக்கான ஸ்பேஸ் கிரியேட் ஆகுது.
ஸ்பேஸ் இருக்கு.
அந்த ஸ்பேஸை நாம் தமிழர் கட்சி நல்லா எஃபெக்டிவாக அவங்க யூஸ் பண்ணுறாங்க.
ம்
ஸோ இப்போ நாம் தமிழர் கட்சியோட ஓட் பேஸ் கணிசமாக கம்மியாகணும்னா அந்த ஸ்பேஸே இல்லாமல் ஆகணும். ஸோ அந்த ஸ்பேஸ் இருக்க வரைக்கும் நாம் தமிழர் கட்சி க்ரோ ஆகிக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் விஜய் மாதிரியான ஒரு பெரிய ஒரு ஃபேஸ் உள்ளே வரும்போது அது நாம் தமிழர் கட்சிக்கு டேமேஜை ஏற்படுத்தும். நாம் தமிழர் கட்சிக்கும் ஏற்படுத்தும், மற்ற கட்சிகளுக்கும் ஏற்படுத்தும். குறிப்பாக நாம் தமிழர் கட்சிகள் இருக்க சிக்கல் என்னன்னா, நாங்கள் ஒரு மாற்று அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க.
ம்
ஸோ நாங்கள் வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்றுன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. விஜய் உள்ள வரும்போது அவரும் அதை தான் சொல்றாரு, நான் ஒரு மாற்றுன்னு தான் தன்னை அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறார்.
ம்
ஸோ இப்போ அந்த மாற்று அப்படின்ற ஒரு புது ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அங்கே சண்டை போட வேண்டியது இருக்குது. விஜயோட அவங்க சண்டை போட வேண்டியது இருக்குது. இதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் அதே மாதிரி ஒரு டைவர்ட் பண்ணார். ஸோ இப்போ நாம் தமிழர் கட்சி நாங்கள் மாற்றுன்னு களத்தில் நிற்கும் போது கமல்ஹாசன் இல்லை நாங்கள் தான் மாற்றுன்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சார்.
ம்.
ஒரு சின்ன ஒரு டைவர்ஷன் அவர் கிரியேட் பண்ணார். அதுக்கப்புறம் இல்லாமல் அவர் காணாமல் போயிட்டார். ஆனால் கமல்ஹாசன் ஐடியாலஜிலாம் ஒன்றும் இல்லை. ஸோ அவரால் அரசியலில் நிற்க முடியல.
இல்ல. ம்.
ஸோ இப்போ விஜயும் பார்த்தோன்னா இன்னொரு கட்சி களத்தில் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் தான் மாற்றுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் புதுசாக என்ட்ராகி நாங்கள் தான் மாற்றுன்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. இதுவும் நான் ஒரு டைவர்ஷனாக தான் பார்க்குறேன். எப்படி கமல்ஹாசன் ஒரு டைவர்ஷனாக இருந்தாரோ அதே மாதிரி இதுவும் ஒரு டைவர்ஷனாக தான் நான் பார்க்குறேன்.
அப்போ கமல்ஹாசன் சார் போன மாதிரி விஜய் அவர்களும் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா தான் இருக்கா சார்?
நான் அப்படி தான் பார்க்குறேன். என்னோட கணிப்பு என்னென்னா, விஜயால் ரொம்ப நாள் அரசியலில் சஸ்டெயின் பண்ண முடியாது. அது காரணம் என்னென்னா அவருக்கு பெரிய ஐடியாலஜி இல்லை.
ம்.
ஐடியாலஜி இல்லாமல் ஒரு கட்சி வந்து ரொம்ப தூரம் போகாது. இப்போ திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரு கண்கள், எங்களோட இரு கண்கள்னா அது ஐடியாலஜி கிடையாது. அந்த ரெண்டு ஐடியாலஜியும் சேர்ந்து பொருந்தி போகாது. திராவிடம் வீக்காக வீக்காக தான் தமிழ் தேசியம் வளர ஆரம்பிக்குது. ஸோ அதனால தான் 2010க்கு அப்புறம் தமிழ் தேசியம் வந்து க்ரோ ஆக ஆரம்பிக்குது.
ம்.
ஸோ திராவிடத்தோட வீக்னஸில் தான் தமிழ் தேசியம் வளருது. திராவிடத்தை மீறி தான் தமிழ் தேசியம் வளருது. அப்படி இருக்கும்போது ரெண்டும் என்னோட ஐடியாலஜி நீங்கள் எப்படி சொல்ல முடியாது, பேரலாக போகாது. ஸோ உங்ககிட்ட ஸ்ட்ராங்கான ஒரு ஐடியாலஜி இல்லைன்னா உங்களால் ரொம்ப தூரம் போக முடியாது. ஏதோ ஒரு பாயிண்ட்ல நீங்கள் அம்பலப்பட்டுருவீங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஐடியாலஜி இல்லைன்னா உங்கள் தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க?
ம்.
உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருந்தால் தான் இது என்னோட சித்தாந்தம். இப்போ கம்யூனிசம் தான் என்னோட ஐடியாலஜின்னு வச்சுப்போம். அப்போ முதலாளித்துவத்தை நாங்கள் வீழ்த்தணும். அது வந்து தொண்டர்களை ஊக்கப்படுத்தும்.
ம்.
முதலாளித்துவம்னு ஒரு சித்தாந்தம் இருக்குது, ஒரு சொசை சிஸ்டம் இருக்குது, அந்த சிஸ்டம் வீக்காக இருக்குது, அந்த சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை என் தொண்டர்களுக்கு இருக்கும். ஸோ அதை ஒட்டி அவங்க களத்தில் வேலை பார்ப்பாங்க. இப்போ உங்களுக்கு சித்தாந்தமே இல்லைன்னா உங்கள் தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க? ப்ளஸ் ஆல்ரெடி உங்கள் தொண்டர்கள் வந்து எல்லாம் ஃபேன்ஸ், அவங்களால களத்தில் இறங்கி ஸ்ட்ராங்காக ஒர்க்கும் பண்ண முடியாது.
ம்.
ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறனால மேபி ஒரு ரெண்டு எலெக்ஷனில் அவங்க இம்பாக்ட் ஏற்படுத்தலாம்.
ம்.
இந்த ஃபஸ்ட் எலெக்ஷனில் டெஃபினட்டாக நல்ல இம்பாக்ட் ஏற்படுத்துவாங்க. என்னோட நம்பிக்கை என்னன்னா டெஃபினட்டாக ஒரு 5 to 8-10% வரைக்கும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது பெரிய இம்பாக்டாக தான் இருக்கும். பட் அதுக்கப்புறம் அவங்களால சஸ்டெயின் பண்ண முடியாது.
ஓகே சார், இப்போ tvk வந்துட்டு இன்னும் ஒரு எலெக்ஷனை கூட நேராக சந்திக்கல. இப்படி இருக்க நிலையிலே உட்கட்சி உள்ளேயே வந்துட்டு நிறையா பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சார், இவங்க நிஜமாலுமே வந்துட்டு அரசியல்ல வந்துட்டு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக இருக்காங்களா, இல்ல விஜய் வந்துட்டு ரொம்ப ஃபெமிலியரான ஃபேஸஸோ அவரை வச்சு நாம கொஞ்சம் க்ரோ ஆயிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த ஒரு பிளேலாம் பண்ணிட்டு இருக்காங்களா சார்?
டிவிகேக்கு உள்ள உட்கட்சி பிரச்சனை இருக்குன்றீங்களா?
ம்.
ஸோ என்ன பொறுத்தளவில் அப்படி பெரிய உட்கட்சி பிரச்சனைகள் வந்து டிவிகேவை இம்பேக்ட் பண்ணணும்னு தோணல. எப்போ உட்கட்சி பிரச்சனை வரும்னா, இப்போ அதிமுகவில் திமுகக்குள்ள மற்ற கட்சிகளெல்லாம் உட்கட்சி பிரச்சனை ஏன் வருதுன்னா அங்கே நிறைய லேயர்ஸ் இருக்கும்.
ம்.
செகண்டரி லெவல் லீடர்ஸ் இருப்பாங்க, தேர்ட் லெவல் லீடர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஊரில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
ம்.
அவங்க சின்ன மன்னர்களாக தான் இருப்பாங்க, குறுநில மன்னர்கள் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய பவர் சென்டர்ஸ் இருக்கும்.
ம்.
நிறைய பவர் சென்டர்ஸ் இருக்கும்போது தான் அங்கே உட்கட்சி மோதல்கள்லாம் வரும்.
ம்.
டிவிகேவை பொறுத்தளவில் அங்கே ஒன் மேன் ஆர்மி தான். விஜய்ன்ற சிங்கிள் பாயிண்ட்டை தாண்டி வேறு யாரும் கிடையாது. விஜய் நினச்சாருன்னா யாரை வேணாலும் டக்குன்னு மாற்றிடலாம்.
ம்.
செகண்டரி லெவல் லீடர்ஷிப்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது டிவிகேக்குள்ள பெருசாக உட்கட்சி மோதல் வருமானு தெரில. மேபி நிர்வாகிகளுக்குள்ளே எங்களுக்கு இந்த போஸ்ட் வேணுன்ற மாதிரிலாம் ஏதாவது மேபி இருக்கலாம், அது நமக்கு தெரில.
வேணும்.
பட் பெருசாக உட்கட்சி மோதல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது விஜய் அப்படின்ற ஒரு சிங்கிள் மனிதரை நம்பி இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி. ஸோ டிவிகேக்கு இதுவும் ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ எப்போவுமே ஒரு கட்சின்னு வரும்போது ஒரு நல்ல ஐடியாலஜி இருக்கணும். அந்த ஐடியாலஜி நிறைய லீடர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணணும். செகண்டரி லெவல், தேர்ட் லெவல் லீடர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கணும். அவங்களாம் இருந்தால் தான் அந்த கட்சினால எஃபெக்டிவாக பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ சிங்கிள் லீடர்னு ஒருத்தர் இருக்காருனாலே அந்த கட்சி வந்து வீக்காக பெர்ஃபார்ம் பண்ணுறது, வீக் ஆகிறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க அவர் மட்டும்தான் இருக்காரு, ஸோ அதுவுமே அவருக்கு வந்துட்டு ஒரு வீக்னஸ் தான் அப்படின்னு. அவர் ஒரே ஒரு ஆள் தான், ஒரு ரொம்ப ஃபெமிலியரான ஃபேஸ், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஃபேஸ், அதை தாண்டி வேற யாரும் இல்லை அப்படின்னும் போது இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. ஸோ இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவங்களால அந்த வெற்றியை நாடுறதுக்கான எஃபர்ட்லாம் போட முடியுமா, பண்ண முடியுமா? அதுக்குள்ள ரெடி ஆயிடுவாங்களா?
அதான் இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏற்கனவே கட்சி ரொம்ப லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ டைமும் ரொம்ப கம்மியாக இருக்குது. நிறையா சீக்கிரமாக ஒர்க் பண்ணணும். பட் அந்த மாதிரியான அர்ஜென்சி எதுவும் tvk சைட்லேருந்து பார்க்கும்போது எதுவும் அங்கே இருக்கிற மாதிரி தெரில.
ம்.
ரொம்ப கேஷுவலாக தான் இருக்காங்க. பெருசாக எதுவும் பொலிட்டிக்கல் ஆக்ஷனில் அவங்க ஈடுபடல. பெருசாக இஷ்யூஸ்லாம் வரும்போதும் மக்கள் பிரச்சனைகள் வரும்போது அதில் ஸ்ட்ராங்கான ஸ்டாண்டும் அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பெருசாக டிவிகேக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு தெரில. ரெண்டாவது, இப்போ ஒரு கட்சிக்கு ஐடியாலஜி இருந்தால் அட்லீஸ்ட் அந்த ஐடியாலஜியை தான் அவங்களை மோட்டிவேட் பண்ணும், அவங்க குயிக்காக ஆர்கனைஸ் ஆவாங்க. ஸோ இப்போ ஐடியாலஜியும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் விஜய் அவர்கள் பேசினா தான் அந்த கேடர்ஸ் வந்து மோட்டிவேட் ஆவாங்க.
ம்.
விஜய் அவர்கள் இதை பண்ணுன்னு சொன்னால் தான் அவங்க செய்வாங்க. ஸோ அவங்க இல்லாட்டினா அவங்க வந்து இன்ஆக்டிவாக தான் இருப்பாங்க.
கண்டிப்பா.
சும்மா ரேண்டமாக திமுக காரங்கிட்டையும் நாம் தமிழர் கட்சிக்காரங்கிட்டையும் அவங்க இன்டர்நெட்டில் சண்டை போட்டுருப்பாங்களே தவிர அதை தாண்டி இதுதான் நம்ம இலக்கு, இதை நோக்கி நம்ம செயல்படணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது. ஸோ விஜய் பெருசாக ஆக்டிவாக இல்லை அப்படின்ற போது கேடர்ஸும் இன்ஆக்டிவாக தான் இருப்பாங்க.
ம்.
ஸோ அதான் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் எந்த அளவுக்கு சீரியஸாக பொலிட்டிக்ஸில் அவர் இருக்கார் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் தான்.
அதான் சார், அவர் வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்காரு அப்படின்றதே தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு இப்போ dmk சீமானை எந்த அளவுக்கு தரக்குறைவா பேசுறாங்களோ அதே மாதிரி இப்போ டிவிகேவும் சீமானை வந்துட்டு ரொம்ப தரக்குறைவா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பாலிடிக்ஸ் அவருக்கு வந்துட்டு பாசிட்டிவா அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அது நான் tvk தரைக்குறைவாக பேசுகிறாங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ டிவிகேவோட லீடர்ஷிப்லாம் அந்த மாதிரி பேச மாட்டாங்க. எல்லா கட்சியிலையுமே கேடர்ஸ் பார்த்தோன்னா ரொம்ப பேஷனேட்டாக இருப்பாங்க. இப்போ விஜயோட ரசிகர்கள் வந்து ரொம்ப பேஷனேட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி seeman அவர்களோட ஃபாலோவர்ஸ் ரொம்ப பேஷனேட்டாக இருப்பாங்க. திமுகலையும் தொண்டர்கள் வந்து ரொம்ப பேஷனேட்டாக இருப்பாங்க. அவங்க இன்டர்நெட்லலாம் பேசும்போது சண்டை போடும்போது அவங்க சில நேரங்களில் தவறான வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
கரெக்டான அரசியல் ரீதியாக டிஸ்கஸ் பண்ணாமல் பர்சனல் ரீதியான சண்டை போட்டுட்டு இருப்பாங்க.
போட்டுட்டு இருப்பாங்க.
ஸோ பட் அதை வச்சு நம்ம tvk பர்சனல் அட்டாக்ல ஈடுபட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். மேபி tvk cadres பண்ணிருக்கலாம். பட் அதுவுமே பார்த்தோன்னா tvk மட்டும் சொல்ல மாட்டேன், எல்லா கட்சிகளும் அது பண்ணுவாங்க. எல்லா கட்சிகளுக்குமே தொண்டர்கள் வந்து ரொம்ப பேஷனேட்டாக இருப்பாங்க. விஜயோட கட்சியில் இருக்கவங்கலாம் விஜய் அப்படின்ற அந்த இண்டிவிஜுவல் மேலே ரொம்ப பேஷனேட்டாக இருப்பாங்க. ஸோ seeman கட்சியில் இருக்கவங்களாம் seeman அப்படின்ற அந்த இண்டிவிஜுவல் மேலே ரொம்ப பேஷனேட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்க சண்டை போடும்போது இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அது பெரிய விஷயமா எனக்கு தெரில.
ஓகே.